தளபதியின் varisu படத்தை பார்த்து உணர்ச்சி வசப்பட்ட குழந்தை. தளபதி விஜய்க்கு உலகமெங்கும் தீவிர ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். வயது வித்தியாசமின்றி அனைத்து தரப்பினருமே தளபதிக்கு ரசிகர்களாக இருக்கின்றனர். குறிப்பாக குழந்தை ரசிகர்கள். thalapathivijay குழந்தைகளை அதிகமாக ஈர்த்து வருகிறார் என்றே கூறலாம். ஏனைய நடிகர்களை விட தளபதி விஜய்க்கு தான் குழந்தை ரசிகர்கள் அதிகம். தற்போது குழந்தை ஒன்று டிவியில் தளபதி செய்வதை போன்று செய்ய முயற்சிக்கும் வீடியோ ஒன்று வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. குழந்தை ஒன்று டிவியில் varisu படத்தில் வரும் ஒரு ஃபைட் சீனை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போது vijay ஸ்டைலாக கையை தூக்குவது போன்ற ஒரு காட்சி அதில் வரவே அந்த குழந்தையும் அப்படியே மெய்மறந்து vijay கையை தூக்குவது போன்று கையை தூக்குகிறது. தற்போது சிறு குழந்தைகள் கூட தளபதி விஜயின் தீவிர ரசிகர்களாக மாறி வருகின்றனர். குழந்தைகள் தளபதி விஜயை vijay மாமா என்று அன்போடு அழைத்து வருகின்றனர். குழந்தைகள் மனதில் கூட எளிதில் இடம் பிடிக்கும் திறமை தளபதி விஜய்க்கு மட்டுமே இருக்கு என்று தளபதி ரசிகர்கள் இந்த வீடியோவிற்கு கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்த வீடியோவை தற்போது பலரும் ஷேர் செய்து வருகின்றனர்.